நண்பா எல்லாருக்குமே வணக்கம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நம்ம சைமனோட வந்து பிறந்த நாள். தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் இருக்காரு அப்படின்னா நம்ம சைமன் தான். ஸோ சைமன் வந்து நம்ம நிறைய திட்டி இருக்கோம். இன்னைக்கு வந்து பிறந்த நாள், அதனால திட்ட வேணாம். இன்னைக்கு வந்து சைமனுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்றவங்க வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஏன்னா அண்ணன் தான் வந்து நமக்கு ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட். சீமான் பேசினாலே வந்து நமக்கு ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் தான். அதனால இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சைமன் அவர்களே. உனக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள், அதனால ஒன்ன விட்டாச்சு. ஆனா அவன் கூட ஒருத்தன் இருக்கானே சொம்பு தூக்கி துரைமுருகன், சாட்டை துரைமுருகன், அவனுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல, அவனுக்கு வந்து இன்னைக்கு வந்து தீபாவளி. அதனால தான் இன்னைக்கு கண்டென்ட் அப்படின்றது வந்து போட்டிருக்கோம். திமுக கட்சிக்காரனோட அந்த நாப்தமிழ் கட்சிக்காரனுக்கு வந்து ரொம்ப துள்ளுவானுங்க. இந்த என்ன சொல்றேன், இந்த சொம்பு தூக்கி அண்டா தூக்கி அந்த லெவல்ல இருக்கிறது யாருன்னா நம்ம சாட்டை துரைமுருகன். ஏன்னா வந்து அவன் வந்து எதிர்க்க வேண்டியது யாரு? திமுக கட்சி எதிர்க்கணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது திமுக தான். திமுகவை எதிர்க்க மாட்டான். அந்த ஆளு எப்ப பாரு தளபதி பத்தி மட்டும் தான் வீடியோ போடுவான், தளபதியை மட்டும் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருப்பான். அவன் ட்விட்டர்ல சில போஸ்ட் வந்து போட்டிருக்கான், அதெல்லாம் வந்து பாருங்களேன். இந்த ஒரு போஸ்ட் வந்து பாருங்களேன், சனியால் வந்த வினை. நீ ஏன்டா நீ தமிழ்நாட்டுக்கே வந்த வினை. உன் மூஞ்ச பார்த்துட்டு எவனாவது வந்து ஒரு விவசாயம் பண்ண போனா அந்த செடியில வந்து நாசமா போயிடும். உன் மொகரை கட்டையை பார்த்துட்டு எவனாவது கடையை ஸ்டார்ட் பண்ணானா கடை மூடிட்டு போயிடும். நீ வந்து எங்க வந்து வினைங்கிற சனிங்கிறியா? டேய், உனக்கு எவ்வளவு வன்மம் இருக்கும் சொல்லு பார்ப்போம். வன்ம குடோனா நீ வந்து இருந்துட்டு இருக்க. வாங்கின காசுக்கு மேல கூவராண்டா கொய்யாலன்ற மாதிரி வந்து எவ்வளவு நீ பணம் வாங்கினா எவ்வளவு வந்து காசு வாங்கினு தெரியல. ஆனா நீ கூவுற கூவுன்றது வந்து ஓவர் கூவா இருந்துட்டு இருக்கு. பண்றது பார்த்தாலே தெரியுது பச்சையா நீ வந்து என்ன வேலையா பார்த்துட்டு இருக்க அப்படின்ட்டு. 24 ஹவர்ஸும் விஜயோட இதுக்குள்ளேயே இருக்காங்க அவன். 24 ஹவர்ஸும் விஜயோட இதுக்குள்ளேயே, இதுக்குள்ளன்னு சொன்னா நீங்க வேற மாதிரி நினைச்சிடாதீங்க. விஜயோட விஷயத்துக்குள்ள கண்டென்ட்டுக்குள்ள இருக்கான்றதான் நான் சொல்ல வந்தேன். நீங்க வந்து இடக்க முடக்கா வந்து ஏதாவது நினைச்சுக்காதீங்க. அப்படி நினைச்சா நினைச்சிட்டு போங்க, அதுவும் சரியா தான் இருக்கும். பட் நான் அப்படி வந்து சொல்லலைங்க. அப்புறம் விஜய்க்கு பாடம் எடுத்த அஜித் தான். அஜித் சார் இதுக்கு தான் உன்ன மாதிரி வந்து அல்லு சில்லுக்கு இந்த துக்கடாக்கு தான் வந்து தளபதி விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி அஜித் சார் வந்து ஒரு வீடியோன்றது ரெண்டாவது ரங்கராஜ் பாண்டே சேனல் வந்து போட்டிருந்தாரு. ஒன்ன மாதிரி சில விஷ கிருமிகளுக்காகவே, ஒன்ன மாதிரி சொம்பு தூக்கிகளுக்காகவும், ஒன்ன மாதிரி ஒரு பெருமைக்காக தான் வந்து அஜித் சார் உனக்கு செருப்பா காட்டி அடிக்கிற மாதிரி வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. இந்த மாதிரி வந்து கண்டபடி ட்விஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு தான். அப்புறம் இன்னொன்னு, விஜய்க்கு சங்கு ஊதாமல் சாட்டை ஓயாது. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்த்து சொல்ற வார்த்தையா என்ன? டேய் வெங்காயம் விளக்கென்ன வாடா போடான்னு வந்து ஒன்ன சொல்றேன்ல, காரணம் நீ அண்ணனை வந்து வாடா போடான்னு சொல்றேன், மரியாதை எல்லாம் பேசுறதால நான் உன்னையும் அப்படி தான் சொல்லுவேன். வெங்காயம் என் அண்ணனை வந்து நீ சங்கு ஊதாம நீ விட மாட்டியா? 2026 எலெக்ஷன்ல வந்து உனக்கு மொத்தமா வந்து சங்கு ஊத போறாங்க. உன் முதலாளியும் சரி நீயும் சரி அந்த எலெக்ஷனோட வந்து ஒழி தான் போறீங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீ எங்க அண்ணனுக்கு வந்து சங்கு ஊத போறியா என்ன? போனோமா, திரள் நிதி வாங்கினோமா, உங்க ஓனர் ஒருத்தர் இருக்கார்ல அவர்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கணுமா, அதை தின்னமா, ஏமாத்தணுமா, வைத்த வளர்த்தமா, அப்படி அந்த ஒரு பொழப்பை மட்டும் பாரு சரியா. மக்கள் மேல அக்கறை உள்ளவனா நீ சொல்லுவோம். மக்கள் மேல அக்கறை உள்ளவனா நீ, மக்கள் மேல அக்கறை உள்ளவனா தான் தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு கேடுகட்ட விஷயத்தை நீ வந்து பேசியிருக்கணும். நீ எப்படி பேசுவ? நீ இதை சொம்பு தூக்கியாச்சு, திமுக சொம்படிக்கிறவன் நீ அப்படிதான் நீ வந்து நீ அதெல்லாம் பேசுவியா என்ன? விஜய் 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 24 ஹவர்ஸும் வந்து காதல் படத்தில் வர பரத் கடைசியில் கிளைமேக்ஸ்ல பைத்தியம் பிடிச்சி திரியிற மாதிரி விஜய் விஜய்னு பைத்தியம் பிடிச்சி திரிஞ்சிட்டு இருக்க நீ. இந்த சாட்டை துரைமுருகன் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.